சிவன் எந்நாளும் எங்கும் இருக்கும் ஆனந்த சுருதி. அவர் திரிமூர்த்திகளில் ஒருவராக, அழிப்பதின் ஆண்டவனாய், யோகிகளின் நாதனாய், கருணையின் பரிபூரண வடிவமாக விளங்குகிறார். சிவனை வழிபடுவது என்பது வெறும் முறையாக அல்ல, மனதை தூய்மையாக்கும் ஒரு ஆன்மீகப் பயணம். அவர் அருளால் கோபம் குறையும், அச்சமகலும், வாழ்க்கை தடைகள் கரையும், அமைதி, சமநிலை, குடும்ப ஒற்றுமை இவை அனைத்தையும் அளிக்கும் தெய்வீக சக்தி சிவன். சிவனை எப்படி வழிபடலாம்? ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை ஜபிப்பது மனதை ஓராயிரம் நிழல்கள் சிதற செய்துவிடும். சிவலிங்கத்துக்கு பால், தண்ணீர், வில்வ இலை இவை சிவனின் பிரியமான அர்ச்சனைகள். திங்கள்கிழமை, பிரதோஷ காலம், சோமவர விரதம் இவை சிவபக்தர்களின் சிறப்பு நாட்கள். ஆனால் சிவன் வழிபாட்டின் உள்ளார்ந்த அர்த்தம் இன்னும் ஆழமானது. வாழ்க்கையில் உள்ள எதிர்மறைகளை அழித்து புதிய ஒளியுடன் மீண்டும் எழும் சக்தி, அதுவே சிவனின் அருள். இயற்கையோடு ஒன்றா கலந்த தத்துவத்தை உணர்த்தும் ஆன்மீக பாதை. அவர் அசுதோஷன், ஒரு சிறிய பக்தியையே போதும், உடனே அருள் வழங்கும் எளிமையான கடவுள். சிவன் எந்நாளும் எங்கும் இருக்கும் ஆனந்த சுருதி. அவர் திரிமூர்த்திகளில் ஒருவராக, அழிப்பதின் ஆண்டவனாய், யோகிகளின் நாத.